ஹாய் சில்ட்ரன், இன்னைக்கு நம்ம ஃப்ராக்ஷனை எப்படி டெசிமலாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் இருக்கு, நல்லா கவனிச்சுக்கோங்க, சூப்பராக புரிஞ்சிடும். ஓகேவா? எனக்கு மேத்லேயே பிடிச்ச டாபிக் இதுதான். ஈஸியாக ஒரு ஃப்ராக்ஷன் போட போகிறேன், ஃபைவ் பை டென். இதை நான் டெசிமலாக மாற்ற போகிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. கீழே டென் இருக்கா?
Three.
ஒரு ஒன் இருக்கு, ஒரு ஜீரோ இருக்கா?
Yes,
இதை தான் நம்ம மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஜீரோவுக்கு இந்த நம்பரை போட்டுக்கணும். நம்ம ஃபைவ் போட்டுக்கிட்டேனா அது மனசுக்குள்ளே அடிச்சுக்கோங்க.
yes.
மீதி என்ன இருக்கு?
One.
இந்த ஒன்னுக்கு எப்பவுமே நாம புள்ளி வச்சுக்கணும், டாட். ஏன்னா டெசிமல் அப்படின்னா புள்ளியோட தான் இருக்கும் நம்பர். இதுதான் டெசிமல் நம்பர். தமிழ்ல தசம எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஃப்ராக்ஷன் போலாமா? Five by hundred. இப்போ இந்த ஜீரோக்கு என்ன பண்ணோம்?
Five.
Five. Very good. இந்த ஜீரோக்கு இங்க நம்பர் இருக்கா?
No.
அப்ப என்ன போட்டுக்கலாம்?
Zero. Zero.
ஒன்னுனாவே நம்ம என்ன வைப்போம்?
Dot.
Dot. ஓகேவா? முடிஞ்சுதா? அடுத்தது five by thousand. Five by ஜீரோக்கு என்ன போட்டுக்கலாம்?
Thousand. Five.
இந்த ஜீரோக்கு, இந்த ஜீரோக்கு, இந்த ஒன்னுக்கு.
Zero. Dot.
Completed. புரிஞ்சுதா? ஓகே, கவனிங்க சில்ட்ரன், ஒன் டிஜிட் ஃப்ராக்ஷன்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். சப்போஸ் டூ டிஜிட்ல வருது, ஃபார்ட்டி செவன் பை டென் வருது. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஜீரோவுக்கு என்ன போட்டுக்கலாம்? செவன் போட்டுக்கலாம். அடுத்துனா இங்க என்ன இருக்கு? ஒன்னுனாவே நம்ம என்ன வைக்கணும்? டாட் வைக்கணும். ஆனா இங்க மேல நியூமரேட்டர்ல என்ன இருக்கு மீதி?
Four.
அதை நாம டாட்டுக்கு இந்த பக்கம் எழுதிக்கணும். ஓகேவா? டூ டிஜிட் வந்துச்சுன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். Suppose fifty six by hundred வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த ஜீரோவுக்கு, இந்த ஜீரோவுக்கு, இந்த ஒன்னுக்கு Dot.
Six. Five. Dot.
ஓகேவா? அவ்வளோதான் சில்ட்ரன். இப்போ நம்ம பார்க்க போகிறது டெசிமல் டு ஃப்ராக்ஷன். தசம எண்களை பின்ன வடிவத்தில் நம்ம மாற்றணும். சரியா? ரொம்ப ரொம்ப ஈஸி. பின்னம் அப்படின்னாவே ஒரு கோடு போட்டுக்கணும் இல்லையா? கோடு போட்டுக்கிட்டு இங்க என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அதை நம்ம நியூமரேட்டர்ல போட்டுக்கணும்.
Seven.
டாட் அப்படின்னாவே நம்ம என்ன வைப்போம்?
One.
One. இந்த நம்பருக்கு
Zero.
Zero போட்டுக்கணும். அவ்வளவுதான். செவன் பை டென். ஈஸியா இருக்கா? ஓகே, இங்க என்ன நம்பர் இருக்கு பாருங்க.
Zero.
நம்ம சிக்ஸை மட்டும் எடுத்துப்போம். என்ன எடுப்போம்? சிக்ஸ் பை, இங்க டாட் இருக்கா? டாட்டுக்கு ஒன் போட்டுக்கிறேன். இந்த ஜீரோவுக்கு Zero போட்டுக்கிறேன்.
Zero.
இந்த சிக்ஸுக்கு ஜீரோ. இப்போ six by hundred. Six by hundred தான் டெசிமலாக மாற்றி இருந்தா டாட் ஜீரோ சிக்ஸ்னு வந்திருக்கும். அடுத்தது இந்த நம்பர் த்ரீக்கு த்ரீ போட்டாச்சு, டாட்டுக்கு ஒன்று, இந்த ஜீரோவுக்கு ஜீரோ, இந்த ஜீரோவுக்கு ஜீரோ, இந்த த்ரீக்கும் ஒரு ஜீரோ. த்ரீ பை தௌசண்ட். அதுதான் இப்படி மாறி இருக்கும். சரி, இந்த டெசிமலை மாற்றலாம். ஒன் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கிறதுனால நம்ம பதினாறு போட்டுக்கணும். சரியா? இப்போ பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும். பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற நம்பர் எல்லாம் நம்ம கணக்கே எடுத்துக்க கூடாது. பாயிண்ட்டுக்கு ஒன், இந்த சிக்ஸுக்கு அவ்வளவுதான், முடிஞ்சுது.
Zero.